ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நாம் சாய்பாபா 9 ரூபத்தில் நவக்கிரகமாக அருள் பாலிக்கிறார். ஜாதகத்தை சாதகமாக மாற்றுவார் பாபா. இதற்காகவே அவர் 9 கிரகங்களின் ரூபத்தில் குடிக்கொண்டுள்ளார். ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை போக்க சர்வதோஷ நிவாரணியாக நம் சாய்பாபா செயல்படுகிறார். இதன் மூலம் நம் சாய்பாபா கூற வருவது என்ன என்றால், நான் அனைத்துமாக வியாபித்திருக்கிறேன் என்று. நம் சாய்பாபா அடிக்கடி கூறுவார், நீ எவ்வாறு என்னை நினைக்கிறாயோ, எவ்வாறு என்னை ஏற்றுக்கொள்கிறாயோ அவ்வாறே நான் உன் முன் பிரதிபலிப்பேன் என்று. இன்று நவகிரகமாக உன் வீடு தேடி வந்துள்ளேன் தங்கமே. ஜாதகம், கைரேகை அனைத்தையும் தூக்கி எறி. இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து அனைத்து பாரத்தையும் என்மேல் சுமத்து. இப்படி செய்வதன் மூலம் தோஷ நிவர்த்தி பெறுவதோடு எல்லா நலன்களையும் பெற முடியும். ஒவ்வொரு நலனை பெறவோ ஒவ்வொன்றாக தோஷத்தை நீக்கவோ முயற்சி செய்வதை விட தினசரி என்னை நீ வழிபட்டுப்பார். தோஷ நிவர்த்தி விலகுவதோடு நாம் கேட்காமலேயே அனைத்து பலன்களும் நம்மை வந்து சேரும். தினமும் காலை குளித்து முடித்து சுவாமிக்கு விளக்கேற்றிவிட்டு சுத்தமான இடத்தில் தனிமையில் அமர்ந்து என்னை பார்த்து தியானம் செய். உன் வாழ்க்கை மாற வேண்டும், உன் விதி மாற வேண்டும் என்றால் நிச்சயம் இதை நீ பின்பற்றித்தான் ஆக வேண்டும். இது ஒன்றும் கஷ்டமான காரியமல்ல. செய்து பார், கண்கூடான பலன் கிடைக்கும். சாய் சத்சரிதத்திலிருந்து தினம் ஒரு அத்தியாயமாவது படித்து வர உனக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். நீ என்ன செய்தாலும் அது சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் அது எதற்காக செய்யப்படுகிறதோ அதை உணர்ந்து அதனால் என்ன விளைய வேண்டுமோ அவ்வுணர்வை பதித்து அந்த செயலை செய்து பார், அது சிறப்பாக அமையும். சாய் சத்சரிதத்திலிருந்து தினம் ஒரு அத்தியாயம் படித்து வர உனக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். நீ என்ன செய்தாலும் அது சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் அது எதற்காக செய்யப்படுகிறதோ அதை உணர்ந்து அதனால் என்ன விளைய வேண்டுமோ அவ்வுணர்வை பதித்து அந்த செயலை செய்து பார், அது சிறப்பாக அமையும். காலையில் குளிக்கின்றோம், குளியலறைக்கு போகின்றோம், தண்ணீரை ஊற்றுகிறோம், சோப்பு போடுகிறோம், குளிக்கிறோம், துடைக்கின்றோம், வருகிறோம், அவ்வளவே. இதையே என்னுடைய உடல் வலி நீங்க, அழுக்கும் நீங்க, என்னுள் உற்சாகம் பெருக, இந்த நாளை சுறுசுறுப்போடு எதிர்கொள்ள, என் உடலில் உள்ள நாற்றம் விலகி என்னுள் நறுமணம் பரவ நான் குளிக்கப் போகிறேன் என்று மனதளவில் தயாராகி குளிக்கும்போது உன் செயலோடு உன் சிந்தையும் பொருந்த குளித்துப்பார். நீ ஏனோ தானோ என்று இத்தனை நாள் குளித்ததை விட இந்த குளியல் உனக்கு ஓர் ஆனந்தத்தை, சுறுசுறுப்பை உனக்கு தரும்.
உணவை உண்ணும்போது இந்த உணவு எனக்கு சக்தியை கொடுக்கும், என் உடலில் புது தெம்பை தரும், என் ஆரோக்கியம் பெருக நான் இந்த உணவை என் உடலுக்கு தருகிறேன், அது என்னுள்ளே சென்று என்னை பலமாக்கும் என்ற உணர்வோடு ஒன்றியிருந்து சுவைத்து அனுபவித்து நீ உண்ணும்போது அந்த உணவில் நீ பதித்த உணர்வு உன்னுள் பற்பல மாற்றங்களை நிகழ்த்தி உன் ஆரோக்கியத்திலும் தெம்பிலும் ஓர் புதிய பரிமாணத்தை உனக்கு வழங்குவதை நீ மனமாற அனுபவிக்கலாம். பணி செய்யும்போது இந்த பணியை இதற்காக செய்கிறேன், இதன் வழியே இந்த பணி இதையெல்லாம் செய்ய இருக்கிறது, அதில் எனது தனித்தன்மை வெளிப்பட்டு மேலும் மேலும் எனக்கு பணிகள் வர இந்த பணியின் வெளிப்பாடு இருக்கப் போகிறது என்று உனக்குள் பொருந்தி உணர்வில் நின்று உணர்வை பதித்து அதை செய்துவிடு. அந்த செயலின் பிரதிபலிப்பு நீ எதிர்பார்க்காத வண்ணம் உன்னை வந்து சேரும். இறைவன் நமக்கு அளித்துள்ள மிகப்பெரிய பலங்களில் இவ்வுணர்வும் ஒன்று. அதை பயன்படுத்த தெரியாது இருக்கின்றோம். எப்படியென்றால் நீ ஒவ்வொருவராக பேசி புரிய வைக்கும் செயலை விட ஓர் உணர்வை பதித்து ஒன்றை செய்து வைத்தால் போதும். அந்த செயலின் வெளிப்பாட்டை காண்பவர்கள் கடப்பவர்கள் என்ற அனைவருக்கும் அந்த உணர்வு ஊடுருவி அவர்களுக்கு புரிய வேண்டியதை புரியபடி புரிவிக்கும். இதைத்தான் கர்ம யோகா என்று சொல்வார்கள். நாம் செய்யும் அனைத்திலும் உணர்வை பதித்து உணர்வில் ஒன்றி அதை செய்ய உன் கருதல் கடந்த சிறப்பு உன்னை அடைந்து கொண்டே இருக்கும். முயற்சித்துப்பார். ஆனால் உன் சாய் தேவா நினைத்தால் உன் இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போலாக்கி விடுவேன். உன் ஜாதகத்தை தலைகீழாக உனக்கு மாற்றி சாதகமாக எழுதிவிடுவேன். என்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. யார் எப்படி அவமானப்படுத்தினாலும் கோபமே வராது அந்த துறவிக்கு. அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதில் ஒரு சிஷ்யருக்கு ஆர்வம். உடனே துறவி விளக்கினார். ஒரு ஏரியில் காலியான படகில் அமர்ந்து தியானம் செய்வது என் வழக்கம். அப்படி ஒரு முறை தியானத்தில் இருந்தபோது நான் அமர்ந்திருந்த படகை வந்து முட்டியது ஒரு படகு. இப்படி அஜாக்கிரதையாக முட்டிவிட்டது யார் என்று கோபமாக கண்களை திறந்து பார்த்தால் அது வெற்று படகு. காற்றுக்கு அசைந்து அசைந்து வந்து மோதி இருக்கிறது. என் கோபத்தினை அந்த வெற்று படகிடம் காட்டி என்ன பயன்? யாராவது என்னை கோபப்படுத்தும் போது இதுதான் நினைவுக்கு வரும். இதுவும் வெற்று படகுதான் என்று அமைதியாக விட்டுவிடுவேன். ஞானம் எப்போது வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் வரலாம். வெற்றியை அடைவதற்கு முயற்சி செய்தால் மட்டும் போதாது, தோல்வியை தாங்குகிற மனவலிமையும் வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் நாம் போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்று அர்த்தம். பாதையில் வரும் தடங்கள்தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழி வரும் இடங்கள்தான் உன்னை நகர்த்தி பார்க்கும் தோல்வி ஒன்று. அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீசவோ அல்ல. இருந்த நிலையிலிருந்து உன்னை உச்சாணி உயரத்தை தொட நீ என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டு போய் விழமாட்டாய்.
நீ கீழே விழுவது வீழ்ச்சியல்ல, விதையாய் கீழே உன்னை நான் தான் தூவுகின்றேன். அப்படி தூவிய விதையான உன்னை வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்த எடுக்கும் புது முயற்சிகள் அவை உனக்கு புதியது. அதனால் அவைகள் உன்னை தள்ளாட வைக்கும். ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம் தன் வளர்ச்சிக்கு வெளியில் தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. பிறகு செடியாய் மரமாய் வளரும். அப்படி தன் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலே தன் இருப்பிடத்தை பலமாக்கிக் கொள்ளும். அப்போது அது எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய. அதை போலத்தான் நீயும் இருக்கின்றாய். நீ விழுந்திருக்கலாம், ஆனால் அதை தோல்வி என்று கருதாதே. எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு நீ உயரப் போகின்றாய். அதற்குத்தான் இந்த சறுக்கல். சறுக்கல் என்பது கீழே விழ அல்ல, மேலே உயர்ந்து செல்ல. உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் உன்னை தூவியுள்ளேன். சிறிது கடினமாக இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயம் நீ உயர்வாய். என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்கிறாயா? நான் சொல்வது கால நேரம் பார்த்து சொல்கின்ற சொல்லல்ல, எந்த காலத்தில் நடக்கும் என்ற சொல். எதிர்காலத்தில் உன் காலம் என்று சொல்லப்படும் அளவிற்கு நடக்கும். அதற்கு மறைமுகமாக நான் சொல்லும் சொல் எதிர்காலம். கொஞ்ச தூரம்தான், அதனால்தான் தாமதமாகிறது என்று நினைக்கின்றாய். ஆனால் அது தாமதமில்லை, உன்னை நீ தயாராக்கிக் கொள்ளும் காலம். வெற்றிக்கான காலம் வந்துவிட்டது என் தங்கமே. இதில் நிச்சயம் நீ ஜெயிப்பாய். கலங்கிய விழிகளோடு காத்திருந்தாயல்லவா? உனக்கான நல்ல நேரம் குறித்து வந்துள்ளேன். சாயப்பா சொல்லை தட்டாதே தங்கமே. வெவ்வேறு தெய்வங்களுக்கும் ஆன்மீக குருக்களுக்கும் மரியாதை செலுத்துவது என்பது நல்லது. ஆனால் எல்லா ஞானிகளும் கூறியுள்ளபடி நம்பிக்கை என்பது இறுதியில் ஒன்றி மீதுதான் இருக்க வேண்டும். ஆன்மீக வளர்ச்சி பயணத்தில் ஒருவர் தம் குருவை தனக்குள்ளேயே தேட வேண்டும். பாபா நமக்குள் உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டு விட்டால் வேறு எங்கு செல்வது என்ற கேள்வியே ஏன் எழப்போகிறது? வெவ்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு தேவ தேவதைகள் பின்னால் ஓடுவதையும் வெவ்வேறு கோவில்களுக்கு அலைவதையும் விடுத்து பாபா ஒருவரையே உறுதியாக பற்றிக்கொள். தனது பக்தனை எந்த சூழ்நிலையிலும் காத்தருளக்கூடியவர் நம் சாய் பாபா. பாபாவின் வழி நடத்துதலை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, அதை உணர மட்டுமே முடியும். பாபாவிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணித்து எந்நிலையிலும் பாபா நாமம் ஜபித்து வாழ்ந்தோமானால் நம்மை சூழ்ந்துள்ள அனைத்து பிரச்சனைகளும் நம்மை விட்டு விலகி செல்வதை நம் அனுபவத்தில் உணர முடியும். என்னை நீ தஞ்சமடைந்து விட்டாயல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். உனது மனம், புத்தி, அகங்காரம் என்னும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் ஏதும் இல்லை. எல்லாவற்றையும் நானே இயக்குகிறேன். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன்.
என் நாமத்தை எப்போதும் ஸ்மரணை செய்து கொண்டிரு. என்னை உன் மனதில் நினைத்து உன் கர்மாவை செய்து வா. அது போதும் உனக்கு. உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே. இனி வரும் காலம் வளம் பெறும். உன்னை சந்திப்பதற்கு நான் எந்த வடிவிலும் வருவேன். என்னை கண்டு கொள்ள தயாராக இரு. இலை, செடி, மலர், பழம் இப்படி எப்படி வேண்டுமானாலும் உன் முன் தோன்றுவேன். என் தங்கமே, உனக்கானது மட்டுமே உன்னை வந்து சேரும். உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் அளிப்பேன். மனம் பகவானை விரும்பினாலும் புத்தி இருக்கிறதே, அது இது தேவையா, இதனால் பலன் உண்டா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கும். இவர் பாபாவின் உண்மையான அடியவரா, இவர் சொன்னால் நடக்குமா என்றெல்லாம் கேட்டு மனதின் நம்பிக்கையை தளர்த்திவிடும். நன்மை கிடைப்பதை தவிர்க்கும். இந்த நிலைதான் உனக்கும் இருக்கிறது. நீ அற்புதத்தை அனுபவித்த தருணம் மீண்டும் மீண்டும் அது அற்புதம்தானா, இது உண்மைதானா என்றெல்லாம் மனம் உன்னை குழப்பிக் கொண்டிருக்கிறது. உன் கவலைகளை பாபா தீர்த்தாலும் மீண்டும் இல்லாத ஒன்றை வைத்திருக்கிற நிம்மதியை நீங்கள் கெடுத்துக் கொள்கிறீர்கள். உங்களுக்கு எல்லாம் இருந்தாலும் எதுவும் இல்லாததைப் போல இருக்கிறது. உங்களோடு பாபா பேசிக்கொண்டிருக்கும் இந்த வார்த்தைகளையும் அதன் உண்மைகளையும் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் பாபாவுக்கும் இடையில் இருக்கின்ற சந்தேகம் என்ற தடையை நீக்கி முழுமையான நம்பிக்கையோடு அவரது பாதத்தில் சரணாகதியடையுங்கள். அவர் அடியார்கள் உங்களுடைய நலனை கருதி சொல்கின்ற நன்மையை மட்டுமே தருகின்ற வார்த்தைகளை பாபாவின் வார்த்தைகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். சாய் பரமனின் அருள் உங்கள் பிரச்சனைகளை போக்கி நம்பிக்கையை வலுப்படுத்தி காப்பாற்றும். நீங்கள் கேட்பதையெல்லாம் தருவார் பாபா. பெற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். உன்னுடைய குருவின் நாமத்தை இடைவிடாது ஜபித்து கொண்டே இரு. அதிலிருந்து பரமானந்தம் பிறக்கும். உயிரினங்கள் அனைத்திலும் உன் இஷ்ட தெய்வத்தை நீ தரிசனம் செய்வாய். குருநாமத்தின் மகிமை இதைவிட வேறு என்னவாக இருக்க முடியும்? எவருடைய நாமம் இந்த மகிமை உடையதோ அவரை நாம் ஆர்வத்துடன் வணங்குவோம். உடலாலும் வாக்காலும் மனதாலும் ஒன்றி வேறெந்த வழியையும் நாடாது அவரிடம் சரணடைவோம். யோக சாதனைகள் ஏதும் தேவையில்லை. 6 சாஸ்திரங்களை அறிய வேண்டிய அவசியமும் இல்லை. காப்பவரும் அழிப்பவரும் குருவே என்னும் ஒரே உறுதியான நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்தால் போதும். பாபா தங்கியிருந்த மசூதிக்கு துவாரகாமாயி என்று பெயர். மயி என்ற சொல்லுக்கு அம்மா என்று பொருள். அதனால் தாய் அன்பும் கருணையும் நல்ல உபசரிப்பும் ஆசீர்வாதமும் அங்கு மக்களுக்கு கிடைக்கின்றன. ஒரு தாயை பொறுத்தவரை எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரியானவர்கள். துவாரகாமாயின் தெய்வீக அன்னையான சாயிக்கு பிரபஞ்சத்தின் அனைத்து உயிரினங்களும் சமம். சாய் அன்னையின் அன்பின் மடியில் அனைவரும் சமமாக நடத்தப்படுகிறார்கள்.
துவாரகாமாயிக்குள் அடியெடுத்து வைக்கும் தருணத்தில் மக்கள் செல்வமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். பாபாவின் இந்த உறுதிமொழியில் நிறைய அர்த்தம் உள்ளது. பாபா தான் உயிருடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பக்தர்களின் பாவங்கள், பாக்கியமற்றவர்களின் பாவங்கள் அதில் எரிந்துவிடும் என்ற நோக்கத்துடன் என்றென்றும் எரியும் புனித நெருப்பான துணியை ஏற்றினார். மஸ்ஜித் முன் துளசி செடியை நட்டார். இந்துக்களுக்கு துளசியும் நெருப்பும் மிகவும் புனிதமானவை. மஸ்ஜித் என்பது முஸ்லிம்களின் வழிபாட்டு இல்லம். பாபா இந்த கட்டிடத்திற்கு மத நல்லிணக்கத்தின் சின்னமாக துவாரகாமாயி என்று பெயரிட்டார். சுய விடுதலைக்கான வாசல் துவாரகாமாயி. வா, நீ விரும்பும் அனைத்தையும் வழங்க துவாரகாமாயி தயாராக இருக்கிறார். உடமையுள்ள தாயைப் போலவே துவாரகாமாயி தன் குழந்தைகளை பாதுகாத்து அளவற்ற அன்பை பொழிவதற்கு ஆவலுடன் காத்திருக்கிறாள். பாபா மிகுந்த அன்புடன் கூறுவார், அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அவர்கள் துவாரகாமாயியின் படிகளில் ஏறும் கணத்தில் வளமும் மகிழ்ச்சியும் அடைகிறார்கள். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது சாயி அந்த காயத்தை குணப்படுத்துவார். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் போது சாயி உன்னை அவர்கள் முன்னால் பெரிதாக்குவார், தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை மதிப்பிட்டு பார்க்கும்போது சாயி உன்னை அவர்கள் முன் நியாயப்படுத்துவார். பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உன்னை ஆசிர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்திருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும், அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறி போய்விடும். நான் பக்கபலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன். எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு விரைந்து வா. அப்பா உனக்காக எனது விழி திறந்து எனது தர்பாரில் காத்திருக்கிறேன். எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்கவும் முடியாது. எனது அனுமதியின்றி என் மண்ணில் பாதம் பதிக்க முடியாது.
உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும் தங்கமே. தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது. செயலால் உன்னை வீழ்த்த 1000 பேர் இருந்தாலும் நம்பிக்கையால் உன்னை பாதுகாக்க நான் எப்போதும் இருப்பேன். நல்ல எண்ணம் கொண்ட மனம் சோதனைக்கு உள்ளாகும். ஆனால் இறை நம்பிக்கை எப்போதும் காப்பாற்றும். நீ எந்த தவறும் செய்யவில்லை என் குழந்தையே. இனி அனைத்து மங்களங்களும் உன்னை தேடி வரும். இது உன் சாய்தேவனின் என் சத்திய வாக்கு தங்கமே.